perichampazham இது வந்து வெறுமனே இனிப்பு இல்ல, உடலுக்கு ஒரு சூப்பர் பூஸ்ட். பேரிச்சம்பழத்தை பார்த்தா ஓ ஸ்வீட்டா இருக்கும், மில்க் ஷேக்ல போடுவாங்க அப்படின்னு மட்டும் தான் நம்ம நினைப்போம். ஆனா நிஜத்துல இது ஒரு இயற்கையான எனர்ஜி டேப்லெட் மாதிரி செயல்படும். இத பல ஆயிரம் வருஷமா நம்ம பெரியவங்க ஆயுளுக்கும் அழகுக்கும் சாப்பிட்டிருக்காங்க. இந்த குட்டி பழத்துல ஒளிஞ்சிருக்க பத்து பவர்ஃபுல் விஷயங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், டக்குன்னு எனர்ஜி தரும். வேலை செஞ்சு டயர்டா இருந்தாலும் படிச்சுட்டு சோர்ந்து போனாலும் ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க. அதுல இருக்கிற குளுக்கோஸ் உடனே உங்களை ரெஃப்ரெஷ் ஆகும். அடுத்தது வயிற்றுக்கு ரொம்ப பாதுகாப்பு. இந்த பேரிச்சம்பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. அதனால மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. காலையில வெறும் வயிற்றுல ஒரே ஒரு perichampazham சாப்பிட்டா உங்க வயிறு லைட்டா ஃப்ரீயா இருக்கும். வயிறு நல்லா இருந்தா தானே நாம நல்லா இருக்க முடியும். அடுத்த நன்மை, இதயத்தை பலமாக்கும். இதுல இருக்கிற பொட்டாசியம் பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ணும். அதனால நம்ம இதயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பிபி ஏறி இறங்குறவங்களுக்கு இது ஒரு நேச்சுரல் மெடிசன். அடுத்த நன்மை, ரத்த செல்களை அதிகரிக்கும். பேரிச்சம்பழத்துல இரும்புச்சத்து கொட்டி கிடக்கு. இது உடம்புல ரத்த அளவு அதிகரிக்கும், அதாவது ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். ரத்த சோகை இருக்கிறவங்க தினமும் சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான பழம் அப்படின்னு கேட்டீங்கன்னா perichampazham தான். அடுத்த நன்மை, மூளையை ரொம்ப ஷார்ப் ஆக்கும். இதுல இருக்கிற வைட்டமின் பி சிக்ஸ் நம்ம மூளையோட வேகத்தை அதிகரிக்கும். படிக்கிற பசங்க, மைண்ட் யூஸ் பண்ணி வேலை பார்க்கறவங்க தினமும் இதை சாப்பிட்டா கவனம் சிதறாது. அடுத்த நன்மை, ஸ்கின்னுக்கு பளபளப்பை கூட்டும். Anti oxidant, vitamin C, D இதெல்லாம் உங்க ஸ்கின்னை வந்து இறுக்கமா ஃப்ரெஷ்ஷா மின்னும்படி வச்சுக்கும். இதை நீங்க ரெகுலரா சாப்பிட்டு வந்தா உங்க ஃபேஸ் வந்து தானாவே க்ளோ ஆகும். அடுத்த நன்மை, எலும்புக்கு உறுதி. கால்சியம், பாஸ்பரஸ்னு இதுல நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அதனால சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே எலும்பை பலமாக்குறதுக்கு ஒரு முக்கிய ஆதாரமா இந்த perichampazham இருக்கு. அடுத்த நன்மை, ஆரோக்கியமா எடை கூடும். நீங்க ரொம்ப ஒல்லியா இருக்கீங்க, வெயிட் போடணும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு மூணு பேரிச்சம்பழத்தை பால்ல ஊற வச்சு குடிங்க. புரோட்டீன் பவுடர் எதுவுமே தேவையில்லை. இயற்கையாவே சரியான வெயிட் உங்களுக்கு ஏறும். அடுத்த நன்மை, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். வைட்டமின், மினரல்ஸ் எல்லாம் உடம்புக்குள்ள போய் நம்மள உள்ள இருந்து பலமாக்கும். இது வந்து சீசன் மாறுறப்ப வர சின்ன சின்ன நோய்களை நமக்கு வராம தடுத்து நிறுத்தும். அடுத்த நன்மை, மனசை சந்தோஷமா வச்சிருக்கும். எப்படி? உங்களுக்கு சந்தோஷம் தரும் ஹார்மோன் ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேரு செரட்டோனின். இந்த பேரிச்சம்பழத்துல இருக்க ட்ரிப்டோஃபான் அப்படிங்கிற ஒரு சத்து அந்த செரட்டோனின் ஹார்மோனை அதிகரிக்கும். நீங்க டல்லா ஃபீல் பண்ணா ரெண்டே ரெண்டு perichampazham சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலேயே உங்க மூடு வந்து மாறும். பாத்தீங்களா, சும்மா கையளவு பேரிச்சம்பழத்துல இத்தனை நல்ல விஷயம் அடங்கியிருக்கு. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.